வணக்கம். ஆன்மீக ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம், ஆரோக்கியமே ஆன்மீகம், ஆன்மீகமே ஆரோக்கியம். நம்மளுடைய வாழ்க்கையில் கல்வி ரொம்ப முக்கியமான ஒரு நிலைக்குள்ளே அமர்த்தப்பட்டிருக்கிறது. நம்ம பாவ பிரளயம்ங்கிற ஒரு தொடருக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாவ பிரளயம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நோய்கள் பாவத்தால் தான் வருகிறது. நினைவுகளின் கழிவுகள் தான் நோய், உணவுகளின் கழிவுகளை அல்லங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே முக்கியமாக நம்ம இதை ஆய்வு நிலைப்படுத்தி தான் நம்ம இதை புரிஞ்சு பேசிகிட்ருக்கோம். தன்னை அறிவது தான் அறிவு. நீங்கள் உங்களை 100% சரி செய்து கொள்ளலாம். மறுபடியும் நாங்கள் அந்த நிலைக்குள்ளே தான் உங்களை நாங்கள் ஈர்க்கிறோம். நோய்கள் என்பது என்ன என்ற ஒரு நிலைக்குள்ளே உங்களுக்கு அந்த பயம் வருகிறதே, அது இருக்கக்கூடாது ஒவ்வொரு மனிதனுக்கும். இந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குமே கிடையாது. இப்போ அது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம பணமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் கடன்பட்டு நிற்கின்றோம். இதை புரிஞ்சுக்கங்க. அப்போது இதற்கு காரணத்தினுடைய மூலம் இப்போ இந்த கல்வி தான் காரணமாக இருக்கிறது இந்த நோய் வருவதற்கு. அது என்ன காரணம்? இந்த அறம் சார்ந்த அறம் படித்த பிறகுதான் இந்த மரம் படிக்க வேண்டும். மரம் சார்ந்த படை சலம், நம்மளுடைய தற்காப்பு கலை. அதற்கு பிறகுதான் உயர் கல்விகள் படிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் பக்தி, அது வரமுறையில் உள்ளது. அப்போ இப்போ நம்மளுடைய படிப்பு என்னவாக இருக்கணும்? கல்வி ரொம்ப முக்கியமானது தான். இந்த கல்வி படித்து கல்வி அறிவாக வேண்டும், அறிவு ஒழுக்கமாக வேண்டும், ஒழுக்கம் அன்பாக வேண்டும், அன்பு அருளாக வேண்டும், அருள் துறவாக வேண்டும், துறவு வீடாக வேண்டும். இத்தனை சப்ஜெக்ட் இருக்குது, இத்தனை ட்ராக் இருக்குது கல்வியில். இப்போ நம்ம கல்வியை எதில் வச்சுருக்கிறோம்? வெறும் பிஸ்னஸ் ஆஃப் மைண்ட், சுத்தமாக பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும் நாம் கல்வியை வைத்துள்ளோம். இதை புரிந்து கொண்டு இந்த வரிசையிலே வந்தால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையை நான் உங்களுக்கு உணர்த்துகிறேன். இந்த கல்வியை நீங்கள் எதிலே வைத்துள்ளீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி நோய் வந்து விடும். அறம் இல்லாத கல்வி நோயை வரவழைத்து விடும். இந்த நோய்க்காக உங்கள் சம்பாத்தியத்தில் 80% கொடுக்க வேண்டிய நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. இதை எப்படி நான் மாற்றுவது என்பதை பாவ பிரளயத்தில் தொடர்ந்து நான் சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருங்க. வணக்கம். வாழ்க வாழ்க.